அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு 2006ஆம் ஆண்டு AIEEE தேர்வில் கேட்ட ஒரு கொஷினை தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அணிகளும் அணிக்கோவைகளும் அப்படின்ற சாப்டர்லேருந்து அணிகளின் சமத்தன்மை அப்படின்ற கான்செப்டை பயன்படுத்தி தான் கேட்டிருக்கிறாங்க. கொஷின் நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னாக்கா capital A equal to 1 2 3 4 மற்றும் capital B equal to A 0 0 B, A comma B belongs to capital N எனில் option A AB equal to BA எனுமாறு எந்த ஒரு பியும் இருக்க முடியாது. Option B AB equal to BA எனுமாறு ஒன்றுக்கு மேற்பட்ட ஆனால் முடிவுறு எண்ணிக்கையிலான பி இருக்கும். Option C AB equal to BA எனுமாறு சரியாக ஒரு பி இருக்கும். Option D AB equal to BA எனுமாறு எண்ணிக்கையற்ற பி இருக்கும் அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த நாலு ஆப்ஷன்லேருந்து எந்த ஆப்ஷன் கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத தான் நாம் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னாக்கா நமக்கு என்னென்னலாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா அணிகளின் பெருக்கல் அப்படின்னா என்னன்றது தெரிஞ்சிருக்கணும், அணிகளின் சமத்தன்மை அப்படின்னா என்னன்றது தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுது அப்படின்னாக்கா இந்த கொஷினை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. சரி, இப்போ இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஷினை நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நமக்கு கொஷினில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னாக்கா கேபிட்டல் ஏ அப்படின்ற ஒரு மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த அணியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் ரோஸ் வந்து நமக்கு 2, நம்பர் ஆஃப் காலம்ஸ் வந்து 2, அதாவது நிறைகளின் எண்ணிக்கை 2, நிரல்களினுடைய எண்ணிக்கை 2. அதனால் இந்த அணியினுடைய வரிசையை நாம் 2 by 2 மேட்ரிக்ஸ்ன்னு சொல்லுவோம், ரைட்டா? அதே மாதிரி நெக்ஸ்ட் நமக்கு பின்ற ஒரு மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த அணியிலேயே நமக்கு நம்பர் ஆஃப் ரோஸ் வந்து 2, நம்பர் ஆஃப் காலம்ஸ் வந்து 2. ஸோ அதனால் இந்த அணியினுடைய வரிசையை நாம 2 by 2 மேட்ரிக்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு அணியினுடைய வரிசையுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா சமமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்பர் ஆஃப் ரோஸும் நம்பர் ஆஃப் காலம்ஸும் நமக்கு ஈக்குவலாக இருக்கிறதுனால ரெண்டு மேட்ரிக்ஸுமே நம்ம என்னன்னு சொல்லலாம் அப்படின்னாக்கா வரிசை 2 உடைய ஒரு சதுரணி அப்படின்றத கேபிட்டல் ஏன்ற மேட்ரிக்ஸையும் நம்ம சொல்லலாம், கேபிட்டல் பின்ற மேட்ரிக்ஸையும் நம்ம சொல்லலாம். சரியா? ரைட். அடுத்தது என்ன கொடுத்துருக்குறாங்க? A comma B belongs to capital N அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போது இங்கே என் அப்படின்றது என்னன்னு தெரியணும். இந்த கேபிட்டல் என் அப்படின்றது எதை குறிக்கக்கூடியது அப்படின்னாக்கா செட் ஆஃப் நேச்சுரல் நம்பர்ஸ், அதாவது இயல் எண்களின் கணம் அப்படின்னு சொல்லுவோம். இதில் இருக்கக்கூடிய எண்கள்லாம் என்னென்ன அப்படின்னாக்கா 1 2 3 and so on. So இந்த எண்களை தான் நாம் இயல் எண்களின் கணம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இயல் எண்களின் கணத்திலிருந்து எடுக்கக்கூடிய அந்த உறுப்பு தான் ஏபி அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருந்தால் இந்த நாலு ஆப்ஷனில் எது நமக்கு கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத தான் நாம் கண்டுபிடிக்கணும். சரி, ரைட். இப்போ இந்த பேசிக் டீட்டெயிலாக வச்சுக்கிட்டு இந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
ரைட், இங்கே நமக்கு இந்த நாலு ஆப்ஷன்லையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிஷன் என்ன கொடுத்துட்டாங்க? ஏபி ஈக்குவல் டு பிஏன்னு கொடுத்துட்டாங்க. ஏபி ஈக்குவல் டு பிஏ எனுமாறு எந்த ஒரு பியும் இருக்க முடியாது அப்படின்றது ஆப்ஷன் ஏவா கொடுத்துருக்குறாங்க. அதுவே ஏபி ஈக்குவல் டு பிஏ எனுமாறு ஒன்றுக்கு மேற்பட்ட ஆனால் முடிவுறு எண்ணிக்கையிலான பி இருக்கும் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆப்ஷன் சியில் ஏபி ஈக்குவல் டு பிஏ எனுமாறு சரியாக ஒரே ஒரு பி தான் இருக்க முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆப்ஷன் டியில் ஏபி ஈக்குவல் டு பிஏ எனுமாறு எண்ணிக்கையற்ற பி இருக்கும் அப்படின்றது நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. ரைட்டா? ஸோ இந்த நாலு ஆப்ஷனையும் நாம் செக் பண்ணணும் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு நாம் என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்கா ஏ இன்ட்டு பி என்னன்றதை கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட்டு பி இன்ட்டு ஏ என்னன்றதை கண்டுபிடிக்கணும். சரியா? ஸோ அதுக்காக நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னாக்கா ஏ இன்ட்டு பி அப்படின்ற ஏபி இந்த மேட்ரிக்ஸை நான் கண்டுபிடிக்க போகிறேன். அதுக்கு இங்கே கொடுத்துருக்கக்கூடிய ஏ மேட்ரிக்ஸை எடுத்துக்கிறேன். ஏ மேட்ரிக்ஸில் என்ன இருக்குது? 1 2 3 4 அப்படின்ற உறுப்புகள் இருக்குது. அடுத்தது பின்ற மேட்ரிக்ஸில் உறுப்புகள் ஏ 0 0 பி அப்படின்னு இந்த உறுப்புகள் பின்ற மேட்ரிக்ஸில் இருக்குது. ரைட்டா? அணிப்பெருக்களை இங்கே நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா இந்த ஏபி ஈக்குவல் டு இந்த மேட்ரிக்ஸ் என்ன ஆகும்? இதில் ஃபஸ்ட்டு ரோ இதில் ஃபஸ்ட்டு காலத்தை பெருக்கும்பொழுது 1 இன்ட்டு ஏ ஏ 2 இன்ட்டு 0 0 அந்த டேர்மை நம்ம விட்டுறலாம். அதே ஃபஸ்ட்டு ரோ இந்த ரெண்டாவது காலத்தை பெருக்கும்பொழுது 1 இன்ட்டு 0 0 2 இன்ட்டு பி 2 பி. அடுத்தது செகண்ட் ரோ இந்த ஃபஸ்ட்டு காலத்தை பெருக்கும்பொழுது 3 into A 3 A 4 into 0 0 ஆகிடும். அந்த டேர்மை நம்ம விட்டுறலாம். அதே செகண்ட் ரோ இங்கே செகண்ட் காலத்தை பெருக்கும்பொழுது 3 into 0 0 4 into B 4 B. இது என்னது? ஏபின்ற அந்த மேட்ரிக்ஸ். ரைட்டா? இதை நம்ம சமன்பாடு 1 அப்படின்னு வச்சுக்கலாம். ரைட்டா? அதே மாதிரி பிஏ என்ற மேட்ரிக்ஸை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போது B into A equal to B matrix என்ன கொடுத்துருக்குறாங்க? ஏ 0 0 பி. அடுத்தது ஏன்ற மேட்ரிக்ஸ் என்ன கொடுத்துருக்குறாங்க? 1 2 3 4. இப்போ இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணணும் அப்படின்னாக்கா பிஏ ஈக்குவல் டு இதில் ஃபஸ்ட்டு ரோ இதில் ஃபஸ்ட்டு காலத்தை பெருக்கும்பொழுது A into 1 A 0 into 3 0 ஆகிடும். அதை நம்ம விட்டுறலாம். அடுத்தது ஃபஸ்ட்டு ரோ இந்த ரெண்டாவது காலத்தை பெருக்கும்பொழுது ஏ இன்ட்டு 2, அப்போ 2 இன்ட்டு ஏன்னு அர்த்தம். அப்போ 2 ஏ 0 இன்ட்டு 4ன்றது 0 ஆகிடும். ஸோ அந்த டேர்மை நம்ம விட்டுறலாம். அடுத்தது ரெண்டாவது ரோ இங்கே ஃபஸ்ட்டு காலம், அப்போது 0 இன்ட்டு 1 பெருக்கும்பொழுது 0 ஆகிடும். இங்கே 3 இன்ட்டு பி 3 பி அப்படின்னு கிடைக்கும். அதே செகண்ட் ரோ இங்கே செகண்ட் காலத்தை பெருக்கும்பொழுது 0 இன்ட்டு 2 0 4 இன்ட்டு பி 4 பி. ரைட்டா? இது பி என்ற மேட்ரிக்ஸு. இது சமன்பாடு 2ன்னு வச்சுக்கலாம்.
ஓகேவா? இங்கே கண்டிஷன் நமக்கு நாலு ஆப்ஷன்லையுமே என்ன கொடுத்துருக்குறாங்க? ஏபி ஈக்குவல் டு பிஏன்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அப்போது ஏபி ஈக்குவல் டு பிஏ அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறதுனால ஏபி நம்ம சமன்பாடு 1ல் கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? இந்த மேட்ரிக்ஸை நம்ம எடுத்துக்கிறோம். அதை எடுத்து இதில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த ஏபின்ற மேட்ரிக்ஸ் என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு ரோவில் ஏ 2B, second ரோவில் 3A 4Bன்னு இருக்குது. அப்போது இங்கே அப்ளை பண்ணோம் அப்படின்னாக்கா ஏ 2B, இங்கே 3A 4B, இதுதான் இங்கே நமக்கு சமன்பாடு 1ல் இருக்குது. ரைட்டா? இதை நான் இங்கே அப்ளை பண்ணியிருக்கேன். A 2B 3A 4B equal to இந்த பிஏ அப்படின்றது இங்கே சமன்பாடு 2ல் கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? இந்த மேட்ரிக்ஸை நாம் இதில் சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு ரோவில் ஏ 2Aன்னு இருக்குது, செகண்ட் ரோவில் 3B 4Bன்னு இருக்குது. ரைட்டா? இப்போது இந்த அணியினுடைய வரிசை அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா 2 by 2. ஏன்? நம்பர் ஆஃப் ரோஸ் வந்து 2, நம்பர் ஆஃப் காலம்ஸ் வந்து 2. ஸோ அதனால் இந்த அணியினுடைய வரிசை 2 by 2 matrix. அதே மாதிரி இந்த அணியினுடைய வரிசைன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்பர் ஆஃப் ரோஸ் 2, நம்பர் of columns வந்து 2. ஸோ அதனால் இந்த அணியினுடைய வரிசை 2 by 2 மேட்ரிக்ஸ்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு அணியினுடைய வரிசை நமக்கு சமமாக இருக்கிறதுனால நாம் என்ன பண்ணிக்கலாம்? அதனுடைய ஒத்த உறுப்புகளை சமப்படுத்திக்கலாம். ரைட்டா? அப்போ ஒத்த உறுப்புகளை நம்ம சமப்படுத்தும் பொழுது இப்போது இந்த 2B அப்படின்ற இதனுடைய ஒத்த உறுப்பு நமக்கு இங்கே என்ன இருக்குது? 2A அப்படின்னு இருக்குது. ரைட்டா? அப்போது இந்த 2B அப்படின்ற இந்த உறுப்பினுடைய ஒத்த உறுப்பை இந்த 2Aன்ற உறுப்போட நாம் ஈக்குவேட் பண்ணணும் அப்படின்னாக்கா என்ன கிடைக்கும்? 2A equal to 2B அப்படின்னா இதிலேருந்து இந்த 2 2 கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா ஏ ஈக்குவல் டு பி அப்படின்னு கிடைக்கும். ரைட்டா? ஸோ இந்த ஒத்த உறுப்பை தான் நாம் ஈக்குவேட் பண்ணணும் அப்படின்ற கண்டிஷன் கிடையாது. அது இல்லாமல் நம்ம இந்த 3A இந்த 3B இதையும் ஈக்குவேட் பண்ணலாம். அப்படி பண்ணாலும் நமக்கு என்ன தான் கிடைக்கும் அப்படின்னாக்கா ஏ ஈக்குவல் டு பின்னு தான் கிடைக்கும். அப்போ ஏ ஈக்குவல் டு பி அப்படின்னாக்கா இந்த ரெண்டு உறுப்புகளுமே நமக்கு என்னன்னு கிடைச்சிருச்சு? ஏ ஈக்குவல் டு பி ரெண்டுமே ஈக்குவல் அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. அப்படின்னா இந்த பின்ற மேட்ரிக்ஸு நமக்கு என்ன வரும்? Capital B equal to A 0 0, இந்த பிக்கு பதிலாக நாம் ஏன்னு சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஏ ஈக்குவல் டு பின்னு நமக்கு கிடைச்சதுனால. இப்போது இதில் காமனாக ஏன்றதை வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா என்ன வரும்? ஏ இன்ட்டு ஏவை நம்ம காமனாக வெளியில் எடுத்துட்டோம். அப்போ இங்கே 1 இருக்கும், 0, இங்கே 0, இங்கே 1 இருக்கும். உங்களுக்கே தெரியும் இந்த அணியை நாம் அலகு அணின்னு சொல்லுவோம். அதை எந்த லெட்டரால் நம்ம டினோட் பண்ணுவோம்? வெரி குட், ஐன்ற லெட்டரால் டினோட் பண்ணுவோம். அப்போ இதுக்கு பதிலாக ஐன்னு கொடுத்தோம் அப்படின்னாக்கா இந்த ஏ இன்ட்டு ஐ அப்படின்னு கிடைக்கும். அப்போது capital B equal to small a into I அப்படின்றது நமக்கு கிடைச்சிருக்கு. சரியா? இப்போது இந்த மேட்ரிக்ஸு எப்போ நமக்கு கிடைக்கும் அப்படின்னாக்கா for all a belongs to set of natural number n.
இந்த ஏன்ற உறுப்பானது எண்ணில் இருக்கக்கூடிய எல்லா இயலெண்களினுடைய உறுப்புகள்லேருந்து எடுக்கக்கூடிய ஒரு உறுப்பு தான் ஏ. அப்போது நமக்கு இந்த பின்ற மேட்ரிக்ஸ் ஆனது என்னன்னு கிடைச்சிருக்குது? A into capital letter I. அதாவது இது எப்போ நமக்கு ட்ரூவாக இருக்கும் அப்படின்னாக்கா for all a belongs to capital N, அதாவது செட் ஆஃப் நேச்சுரல் நம்பர்ஸ், இயலெண்களின் கணத்திலிருந்து எடுக்கக்கூடிய அந்த உறுப்பு, அதாவது ஏன்ற எல்லா உறுப்புக்கும் இந்த பி ஈக்குவல் டு ஏஐ அப்படின்றது நமக்கு பொருந்தும். அப்படின்னா இந்த ஏபி ஈக்குவல் டு பிஏ அப்படின்ற இந்த கண்டிஷனை நிறைவு செய்கிற மாதிரியான அந்த பின்ற மேட்ரிக்ஸ் ஆனது ஏயின் எல்லா உறுப்புக்கும் இது நமக்கு பொருந்தும். அப்படின்னா அந்த பின்ற அணியானது எண்ணிக்கையற்ற பியா நமக்கு கிடைக்கும். எப்போ இந்த எல்லா ஏ பிலாங்ஸ் டு என்னுக்கும் அந்த பின்ற மேட்ரிக்ஸ் ஆனது நமக்கு இருக்கும் அப்படின்றது தான் நமக்கு ட்ரூ. அப்படின்னா இங்கே கொடுத்துருக்கக்கூடிய நாலு ஆப்ஷனில் ஆப்ஷன் ஏவில் பாருங்க. ஆப்ஷன் ஏவில் ஏபி ஈக்குவல் டு பிஏ எனுமாறு எந்த ஒரு பியும் இருக்க முடியாது அப்படின்றது நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னா இங்கே நமக்கு ஏபி ஈக்குவல் டு பிஏ இருக்கிற மாதிரி நமக்கு அந்த பின்ற மேட்ரிக்ஸ் நமக்கு எக்ஸிஸ்ட் ஆகுது. அப்போது இங்கே கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷன் ஏ அப்படின்றது நமக்கு சரியான விடையாக வராது. ஏன்னா அந்த மாதிரி எந்த ஒரு பியும் இருக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது நமக்கு ராங் ஆன்சர். ரைட். அடுத்தது option B, AB equal to BA எனுமாறு ஒன்றுக்கு மேற்பட்ட ஆனால் முடிவுறு எண்ணிக்கையிலான பி இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏபி ஈக்குவல் டு பிஏன்ற கண்டிஷன் இருக்கிற மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட ஆனால் முடிவுறு எண்ணிக்கையில் ஃபைனைட் நம்பர் ஆஃப் பி மட்டும்தான் இருக்கும் அப்படின்றது ஆப்ஷன் பியில் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இங்கே நமக்கு A belongs to capital N, N அப்படின்றது உங்களுக்கே தெரியும், செட் ஆஃப் நேச்சுரல் நம்பர்ஸ், இயல் எண்களின் கணமானது 1 2 3 and so on infinity வரைக்கும் இருக்கும். அப்போ அது எண்ணற்ற எண்களை கொண்ட ஒரு கணம் கேபிட்டல் என் அப்படின்றது. அப்போ அதில் இருக்கக்கூடிய அந்த ஏன்ற எல்லா உறுப்புக்குமே இந்த பின்ற மேட்ரிக்ஸ் எக்ஸிஸ்ட் ஆகுது. ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஒன்றுக்கு மேற்பட்ட ஆனால் முடிவுறு எண்ணிக்கையிலானு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஃபைனைட் நம்பர் ஆஃப் பி தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இங்கே ஃபைனைட் நம்பர் ஆஃப் பி கிடையாது, இன்ஃபைனைட் நம்பர் ஆஃப் பி நமக்கு எக்ஸிஸ்ட் ஆகுது. அதனால இங்கே ஆப்ஷன் பி அப்படின்றது நமக்கு சரியான விடையாக வராது. அடுத்தது option C, AB equal to BA எனுமாறு சரியாக ஒரே ஒரு பி மட்டும் தான் இருக்குன்றது சொல்லியிருக்கிறாங்க. இங்கே for all a belongs to N அப்படின்றதுனால ஏவோடைய எல்லா உறுப்புக்குமே இந்த பி ஆனது எக்ஸிஸ்ட் ஆகும். ரைட்டா? ஏன்றது 1ஆ இருக்கலாம், 2ஆ இருக்கலாம், 3ஆ இருக்கலாம், அப் டு இன்ஃபினிட்டி வரைக்கும் எத்தனை எண்கள் இருந்தாலும் இந்த பி ஆனது நமக்கு எக்ஸிஸ்ட் ஆகும். ஆனால் இங்கே சொல்லியிருக்கிறது ஒரே ஒரு பி தான் இருக்கும்னு சொல்லியிருக்கிறதுனால ஆப்ஷன் சி அப்படின்றது நமக்கு சரியான விடையாக வராது. ஆப்ஷன் டியில் ஏபி ஈக்குவல் டு பிஏ எனுமாறு எண்ணிக்கையற்ற பி இருக்கும் அப்படின்னு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுதான் நமக்கும் கிடைச்சிருக்கு. For all a belongs to என்னுக்கு இந்த பின்றது எக்ஸிஸ்ட் ஆகுது. ஸோ அதனால option D AB equal to BA எனுமாறு எண்ணிக்கையற்ற பி இருக்கும் அப்படின்றது நமக்கு சரியான விடை. ஸோ இந்த கொஷின் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த கொஷின் டிஸ்கஷனில் சந்திப்போம். Thank you.